Hi friends, welcome to Pravi's diary. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா செம்ம மழை, அடமழை பேஞ்சிட்ருக்கு. எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். பாருங்கள், ஸ்கூலில் வந்து லீவ் விடுவாங்கன்னு பார்த்தோம், லீவே விடாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போனதுக்கப்புறம் வந்து 9 மணிக்கு லீவ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் பாப்பாவெல்லாம் போய் ரிட்டர்ன் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன் இப்போ தான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரி பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம், அடுத்த நாள் கார்த்திகை தீபம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெளியில் பார்த்திங்கன்னா செம்ம மழை. சரி உள்ளே நம்ம வந்து இந்த வேலையாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரத்தை எல்லாமே ஒன்றா எடுத்து வச்சிட்டேன் ஓரமாக பூஜை ரூம்லேயே. சரி கொஞ்ச நேரம் கழித்து டைம் கிடைக்கிறப்ப வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓரமாக வச்சிட்டேன். தம்பி பார்த்திங்கன்னா விளாண்டுட்டு இருந்தான். அவங்க அக்கா வந்து ஏதோ துப்பாக்கி மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தா, அதை வச்சு பார்த்திங்கன்னா சூப்பராக ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். உடனே அவங்க அக்கா ஓடி வந்து அதில் பேலன்ஸ் ஏதோ செய்யறதுக்கு இருக்குது குட்றான்னு சொல்லி வாங்கிட்டா. அவன் உடனே அப்படி செய் இப்படி செய், இந்த கன்று எப்படி சுடும் அப்படின்னு அவகிட்ட வந்து க்ராஸ் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தான். ஹர்ஷிதாவுக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து craft work, art and craft எல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப இஷ்டம். நல்லா ஏதாவது ஒன்று வந்து பண்ணிகிட்டே இருப்பாள் லீவ் நாள்னால். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி பார்த்திங்கன்னா மாவு வந்து ஊற வச்சுருந்தேன். சரி மழைக்கு வந்து இதமாக கொஞ்சமாக மாவு எடுத்து சியான்னு நாங்கள் சொல்லுவோம், அதை வந்து செஞ்சு தரலான்னு பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு தந்துகிட்ருந்தேன். அன்றைக்கி செம்ம மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள்லாம் வந்து சந்தைக்கு வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப கஷ்டம் பாருங்கள், எல்லோரும் நனைஞ்சிக்கிட்டே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சியான் போட்ட அந்த கேப்பில் வந்து ஹர்ஷிதா உருளைக்கிழங்குல வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி செய்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் வந்து செஞ்சு எடுத்து வச்சு கட் பண்ணி கொடுத்து செஞ்சு தர சொல்லிகிட்டு இருந்தா. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஆற்றுல வந்து நல்லா தண்ணி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் இந்த பக்கம் ஒரு ஓடையிலேருந்து வருது பார்த்திங்களா, அது வந்து காடுங்க. எங்கள் ஊரில் எல்லா இடத்துல இருந்துமே ஆற்றுக்கு வந்து தண்ணி சேர்கிற மாதிரி அந்த காலத்தில் வந்து வழி பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அதே மாதிரி தான் அது வந்து இந்த மேட்டுக்காடுங்கள்லேருந்து வர தண்ணி இதெல்லாம் வந்து நிறையா காடுங்கள்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் வர தண்ணி எல்லாமே வந்து ஆற்றுல வந்து சேர்ந்துருச்சு.
பக்கத்துலலாம் போகாதீங்கடா.
நல்லா ஃபுல்லாக ஆயிடுச்சு தண்ணி. பசங்கள்லாம் வந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து நல்லா ஒரு சைடு வந்து ஆர்ப்பரித்து போயிட்டு இருந்தது, ஒரு சைடு அப்படியே நிற்கிற மாதிரியே தெரிஞ்சிட்டு இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து தண்ணி வருது. இடையில ஒரே ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஊரில் வந்து ஏரி உடஞ்சி எங்கள் ஊர் ஆற்றுல வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதுதான் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து வந்தது.
அதுக்கப்புறம் தானாக வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கு. இடையில நிறைய செக் டேம் வந்து அங்கங்கே கட்டி வச்சுருக்காங்க. அதனால் டக்குன்னு ரொம்ப வந்து சின்ன மழைக்கெலாம் வந்து தண்ணி வந்து ஆற்றுல வரவே வராது. இப்போ தான் வந்து வந்திருக்கு. பாப்பா வந்து நான் பூஜை பத்திரம் எல்லாம் கழுவி வச்சுருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிட்ருக்காங்க. சாய்க்குட்டி என்ன பண்ணான்னா, அவள் வேலை செய்கிறதுனால அவனும் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சாமி ரூம் நான் தொடச்சதையே திருப்பி வந்து தொடச்சிட்டு இருந்தான். நல்லா. ஆனால் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு ரெண்டு குட்டீஸுமே வந்து சூப்பராக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கனாவே ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுலாம் சகஜம் தானே. அதே மாதிரியே பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வந்து பூஜை பாத்திரத்துக்கெலாம் வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்குக்கெல்லாம் வந்து எடுத்து கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் ஏற்றுனதுலலாம் பாதி விளக்கு தான் இந்த வருஷம் வந்து ஏற்றிருந்தேன். ஏன்னா மழை வந்து வந்துக்கிட்டே இருக்குது, விளக்கு ஏற்ற முடியுமா ஏற்ற முடியாதானே தெரில. அதனால் சொல்லிவிட்டு 100 விளக்குக்கு மேலே வீட்டில் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் வந்து ஏற்றிருந்தேன். மீதி பாதி வந்து அப்படியே வச்சிட்டேன். வாஷ் பண்ணிலாம் வச்சுருந்தோம், தேவைன்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. இது வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக புதுசாக வந்து கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். வீட்லேயும் ரெண்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு வந்து பொரி, அப்புறம் வாழைப்பழம், பூ சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து எல்லாத்தையும் வந்து விளக்குக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ரூமில் போயிட்டு பூ வச்சிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வந்து அன்றைக்கி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணா. நான் வந்து மற்ற ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதுதான் வந்து எங்களோட பூஜை ரூமு. எப்படி இருக்குது எங்கள் பூஜை ரூமு? இன்னும் ஏதாவது சேஞ்சஸ்லாம் பண்ணுமான்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் வந்து உருளியில் பூ வச்சுட்டு கொண்டுட்டு போய் வெளியில் வந்து வச்சுட்டு வந்தேன். இந்த நிலக்காலில் வந்து இது மாதிரிலாம் மஞ்சள்லாம் தடவி கோலம்லாம் போட்டோன்னே சூப்பராக இருந்துச்சு மனசுக்கு. வெளியில் வந்து கோலம் போடாமல் இருந்துச்சு. ஏன்னா 2-3 டேஸாகவே நான் கோலம் போடல, மழை வந்துகிட்டே இருந்ததுனால. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து கோலம் போட போகிறேன். குத்து விளக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. மேலேயும் வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். போய் உள்ளே போய் பார்த்தா அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து விளக்க எடுத்து வச்சு அவங்களும் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி ரூமில் வந்து தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. இங்கேயும் வந்து பூ போட்டு கோலம் பண்ணணும். கீழ் வாசலில் வந்து இப்போ நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது கோலம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் எல்லா விளக்கையும் ஓரமாக எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா மணி 5:30 ஆயிடுச்சு. விளக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் அண்ணாமலையார் தீபத்தை வந்து பார்த்துட்டு ரெடியாக இருந்தோம். எப்போ தீபம் ஏற்றுறாங்களோ அப்போ தான் வந்து நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றணும். அதுக்கப்புறம் தான். அதுக்கப்புறம் நான் வந்து எடுத்து ஏற்றி ஏற்றி தர தர பாப்பா வந்து எடுத்து அங்கங்கேயும் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் வச்சுட்டு மாடிக்கு போயிட்டோம். ரெண்டு பேருமே மாடியில் போய் ஏற்றிட்டோம். இதெல்லாம் நம்ம வீட்டு மாடியில் ஏற்றிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எங்கள் ஊரில் வந்து எத்தனை எப்படி ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. சாய் வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தான் விளக்கெல்லாம். பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து ஏற்றி வச்சாச்சு. நான் கூட எங்கே மழை விட போகுது நமக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக மழை வந்து விட்டு அழகாக வந்து எல்லா விளக்கும் வந்து ஏற்றி வச்சாச்சு. இது பாருங்கள், அம்மா வந்து மேல் வீட்டில் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து தெரியுதுங்களா, இது நான் வெளியிலேருந்து எடுத்தேன். அதான் சொன்னேன்ல, கொஞ்சம் கம்மியாகவே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. பட் நிறையா விளக்கு தான், 60-70 விளக்கு பக்கமாகவே ஏற்றிட்டோம். பத்தலைன்னு சொல்லி பாப்பா அப்பப்போ போய் எடுத்து எடுத்து ஏற்றி வச்சிட்டா. படியிலலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாருமே கொஞ்சம் கம்மியாக தான் ஏற்றிருந்தாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், மழை எப்படி வரும், நிற்குமா நிற்காதானே தெரில. ஆனால் அந்த அண்ணாமலையாரோட கிருபையால் நமக்கு வந்து மழை நின்று எல்லோரும் சூப்பராக விளக்கேற்றிட்டோம். சரி, கொஞ்சமாக கேசரி செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேசரி எங்கள் அம்மா வந்து செஞ்சிகிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க வந்து பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவை பக்கத்தில் வச்சுட்டு பட்டாசு வந்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. தீபாவளிக்கு வாங்கினதே வந்து நிறைய கம்பி மத்தாப்பு, கலசம், வெடி எல்லாமே வந்து மீதி இருந்துச்சு. கார்த்திகை தீபத்துக்குன்னே கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து பிள்ளைங்க வந்து வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேசரி செஞ்சு அம்மா முடித்த உடனே சாமி கும்பிட்டோம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக வந்து எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் வந்து போச்சு. நீங்கள்லாம் வந்து கார்த்திகை தீபம் எப்படி செலப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி எல்லா வருஷமுமே வந்து கார்த்திகை கிருத்திகை மட்டும் விரதம் இருப்பேன். இது வந்து கார்த்திகை கிருத்திகை தானே தீபம். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் விரதம் வந்து இருக்கவே இல்லை. நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விரதம் வந்து இருக்காமல் சும்மா கேசரி, பொரி, பழம் இது மாதிரி வச்சு சாமி வந்து கும்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் போச்சு அடமழையில். உங்கள் வீட்டு கார்த்திகை தீபம்லாம் எப்படி போச்சு? உங்கள் ஊர்லலாம் வந்து மழை பெய்யுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.